நீ என்னப்பா தனியா புலம்பிட்டு இருக்க?
அதை ஏன்பா கேட்குற? என் பொண்ணு கல்யாணத்துக்கு பட்ஜெட்டு கம்மியாக இருக்கேன்னு சொல்லி ஒருத்தங்கிட்ட வீடியோவையும் ஃபோட்டோவையும் ஆர்டர் கொடுத்தேன். அவன் சொன்ன நேரத்துக்கும் வரல, அவன் ஒழுங்காகவும் எடுக்கலை, எடுத்த ஃபோட்டோவில் குவாலிட்டியும் இல்லை. கடைசியில் என் மனைவிக்கிட்டையும் பொண்ணுக்கிட்டையும் எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கினது தான் மிச்சம்.
நீங்க மட்டும் இல்லனா இங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. இன்னும் சில பேர் டிவிலையும் பேப்பர்லயும் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஆர்டர் தராங்க. அவங்க யார் அனுப்புறாங்க, அப்படி வர்றவங்க நல்லா எடுப்பாங்களா இல்லையா எதுவுமே தெரியாது. அதுக்கு உள்ளூர்ல இருக்கவங்கன்னு இல்ல, எந்த போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் நல்லா எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வரவழைச்சு அவங்க ஒர்க் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கணும். அப்பதான் நம்ம நினைச்ச மாதிரி நல்லபடியா அமையும். நம்ம வீட்ல நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வையும் பொக்கிஷமா பாத்துக்க போறது போட்டோவும் வீடியோவும் தான். அதை கிரியேட் பண்ற பிரம்மாக்களான போட்டோகிராஃபரையும் வீடியோகிராஃபரையும் நம்ம எவ்வளவு பொக்கிஷமா பாத்துக்கணும்.
கரெக்டாக சொன்னம்மா. சரியான நபரை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கணுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டம்மா.
இவருக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் தான். அவங்களுக்கான சரியான பட்ஜெட் மட்டும் இல்லாம அவங்கள நல்லா மதிக்கவும் செய்யணும். ஏன்னா நம்ம வருங்கால சந்ததியினருக்கு நம்மளை பத்தி சொல்ல போற பொக்கிஷமே அவங்க தான்.